நடக்கும் அப்படின்றது தான் ஜாதக அமைப்பில் காட்டுதுங்க. என்ன டைம் பீரியட் போகுது, எப்படி இருக்குது, தசை அமைப்பு, யோகம், கொடுப்பினை நல்லா இருக்கா? சூரியனோட தசை அமைப்புகள் போகிறது மிக சிறப்பு. சனி புத்தி போகுதுங்க. பதினோராம் மாதத்துலேருந்து நீங்கள் நினச்ச விஷயத்த சாதிக்க போகிறீங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாதங்களாக ஒரு ஹார்ட் ஒர்க் எஃபர்ட் போட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பாயிண்ட் பண்ணி ஒரு லட்சியத்தோடு போயிட்டுருக்கீங்க. ஆனால் அதில் தடை, பிரச்சனைகள், சங்கடங்கள், கஷ்டம், அவமானம், அழுகை, பிரச்சனைகள் இப்படியா சந்திச்சுட்டே வந்துருக்கீங்க இந்த கடந்த பத்து மாதமாக. ஓகேங்களா? இனிமே உங்களுக்கு யோகமான காலம், பொற்காலம் ஆரம்பிச்சிருச்சு. பதினோராம் மாதம் நவம்பர் மாதத்தை எடுத்துக்கங்க. இன்னும் முப்பதே நாளில் புதிய மாற்றம், நீங்கள் நினச்ச விஷயத்தில் ஒரு சாதிக்க போகிறீங்க. நல்ல விஷயம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. பதினோராம் மாதம் நவம்பர் மாதத்தில் ஷூராக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏதாவது மனசு கஷ்டப்பட்டிருந்தாலும் ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு சூப்பரான அருமையான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அது பிறகு நமக்கு கான்டாக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா போதும். கண்டிப்பாக அடுத்த மாதத்துலேயே உங்களுக்கு வாய்ப்பு பிரகாசமாக நல்லா இருக்குங்க. அடுத்த மாதத்துலேருந்தே நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கிடச்சிரும், சீக்கிரமே கிடச்சிரும், உங்களுக்கு நல்லா இருக்குங்க.